வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. நம்ம இன்னைக்கு பார்க்கிற பதிவு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு உண்டான ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இதுல கண்ணாடி அணிபவர்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியை நம்ம இதுல பார்க்கலாம். இதை தொடர்ந்து செய்து வரும் பொழுது கண்ணாடி வந்து எடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படக்கூடும். அதே போல நம்மளுடைய பார்வை என்பது இன்னும் பவரா வரக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதாவது கண் பார்வை வந்து இன்னும் தெளிவடையக்கூடிய ஒரு நிலை. இன் ஃபியூச்சர்ல கண்ணில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம உதாரணத்துக்கு கல்லீரல், அதாவது நம்மளுடைய கல்லீரலுடைய அமைப்பு என்பது பாத்தீங்கன்னா உங்களுடைய கண்ணுடைய அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது வெளிப்புற தோற்றம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மஞ்சக்காமலை வந்தாக்கா கல்லீரல் பாதிக்கப்படும் பொழுது நம்மளுடைய வெளிப்புற தோற்றமாக கண் என்பது புலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். அதாவது கண்ணு பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஆகக்கூடிய ஒரு நிலை. அப்போ இத்தோடைய அங்கம் என்பது கண்ணுன்னு சொல்லலாம். கல்லீரலுடைய அங்கம் என்பது கண்ணுன்னு சொல்லலாம். அப்போ யோகா முறைப்படி பார்த்தீங்கன்னா ஆசனாஸ் வந்து கல்லீரலை பலப்படுத்தும் பொழுது உங்களுடைய கண்ணுடைய பார்வை என்பது தெளிவடையக்கூடும். அப்போ அதுக்குண்டான பயிற்சிகள் செய்யும் பொழுது கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல முத்ராசன் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்கிறது கருட முத்ரான்னு பேர். இது செய்யும் பொழுது இதுக்குண்டான பலன் என்பது பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா காலையில, மதியம், இரவு ஒரு பத்து பத்து நிமிடம் நம்ம செய்து கொண்டு வரலாம். உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு இரண்டு மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். இது எம்டி ஸ்டொமக்ல தாராளமாக செய்யலாம். இப்போ இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வரோம். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்டு இப்படி வைக்கிறோம். இதில் இன்டர்லாக் பண்ணி இப்படி கொண்டு வரோம். அதாவது ஒரு பறவை பறக்கின்ற ஒரு நிலை, கருடம் பறக்கின்ற ஒரு நிலையா நம்ம இதில் பார்க்கிறோம். இது போல காலையில, மதியம், இரவு செய்து கொண்டு வரலாம். இது தொடர்ந்து செய்யும் பொழுது கண்ணுடைய அந்த பவர் என்பது அதிகரிக்கக்கூடும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.